நெல்லை மாவட்ட காங்கிரஸ் கட்சி தலைவர் ஜெயக்குமார் மரணம் தொடர்பாக கரைசுத்து புதூர் பகுதியில் சிபிசிஐடி போலீசார் இரண்டாவது நாளாக விசாரணை மேற்கொண்டு வருகிறார்கள். இது பற்றிய மேலும் விவரங்களை செய்தியாளர் ராமசுந்தரம் வழங்கியிருக்கலாம். வணக்கம் ராமசுந்தரம், தற்போது வரை நடத்தப்பட்டிருக்கக்கூடிய விசாரணையில் என்னென்ன தகவல் எல்லாம் வெளியாக இருக்கிறது, அது குறித்து விவரிங்க.
நெல்லை கிழக்கு மாவட்ட காங்கிரஸ் தலைவர் ஜெயக்குமார் மரண வழக்கு சிபிசிஐடிக்கு மாற்றப்பட்ட நிலையில நேற்றைய தினம் சிபிசிஐடியுடைய ஏடிஎஸ்பி மற்றும் அந்த விசாரணை அதிகாரியான ஆய்வாளர் உலகராணி உள்ளிட்டோர் தலைமையில ஒரு 15 பேர் கொண்ட குழு அந்த உடல் கண்டெடுக்கப்பட்ட தோட்டத்துல வந்து ஆய்வு மேற்கொண்டது. பல்வேறு இடங்கள்ல அந்த தோட்டத்தில் உள்ள பல்வேறு இடங்கள்ல பல்வேறு பகுதிகளில் வந்து குழு குழுக்களாக பிரிந்து அந்த அதிகாரிகள் வந்து ஆய்வு மேற்கொண்டு இந்த சோதனையை வந்து நடத்தியிருந்தார்கள். இந்த நிலையில இரண்டாவது நாளாகவும் இன்றைய தினம் வந்து அந்த கரைசுற்றுப்புதூர் பகுதியில் இருக்கக்கூடிய ஜெயக்குமாருடைய வீடு, அவரது அலுவலகம், அதே போல அவரது தோட்டம் மற்றும் அந்த மாட்டுத் தொழுவம் உள்ளிட்ட பகுதிகளில் இந்த விசாரணை வந்து அதிகாரிகள் ஈடுபட்டிருக்கிறார்கள். தொடர்ந்து ஒரு 15 பேர் கொண்ட குழு அதிகாரிகள் பல்வேறு குழுக்களாக பிரிந்து இந்த விசாரணை வந்து நடத்தி வருகிறார்கள். இந்த விசாரணையின் போது அந்த தோட்டத்தினுடைய தொழிலாளி, அதாவது அந்த உடலை முதல் பார்த்த தொழிலாளி, அதுபோக அந்த குடும்பத்தில் இருந்த உறுப்பினர்கள், மகன் உள்ளிட்ட உறுப்பினர்களிடமும் இந்த விசாரணை வந்து அதிகாரிகள் மேற்கொண்டிருக்கிறார்கள். இன்னும் சற்று நேரத்தில் சிபிசிஐடி எஸ்பி இந்த சம்பவ இடத்திற்கு வந்து ஆய்வு மேற்கொள்வதற்காக தகவல் வெளியாகிருக்கிறது. அதற்கான அந்த ஏற்பாடுகளையும் சிபிசிஐடி போலீசார் மேற்கொண்டிருக்கிறார்கள். தொடர்ந்து இரண்டாவது நாளாக சிபிசிஐடி போலீசார் பல்வேறு கோணங்களில் இந்த விசாரணையை மேற்கொண்டிருக்கிறார்கள். இது ஒரு புறம் நடந்து கொண்டிருக்க தொழில்நுட்ப ரீதியான அந்த சோதனைகள், அதாவது சிசிடிவி கேமராக்கள் ஆய்வு உள்ளிட்டவைகளையும் சிபிசிஐடி போலீசார் மற்ற ஒரு புறம் வந்து செய்து கொண்டிருக்கிறார்கள்.
விரிவான விவரங்களுக்கு நன்றி ராமசுந்தரம்.
ட்ரெண்ட உங்க ஃப்ரெண்ட் ஆக்கிக்கோங்க. யூடியூப்ல 1 கோடி சப்ஸ்கிரைபர்கள் கொண்ட உங்கள் தந்தி டிவியோட இணைந்திருங்க.